Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிளானட் ஸ்பார்க்லேருந்து வந்திருக்கக்கூடிய டேரக்ட் HR recruitment பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒன் ஆஃப் the ஒரு best work from home job சொல்லலாம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம இந்தியாவில் வந்து லாக்டவுன் போட போகிறதா வந்து சொல்லிக்கிட்டாங்க. ஸோ அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து டேரெக்டாக வந்து ஓப்பனிங் வந்து பண்ணுறாங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்க்கு. இது என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ்னு சொல்லிட்டு ஒரு Telegram channel வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 2200 பேர்கிட்ட வந்து ஒர்க் பண்ணி இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி இன்கம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற இந்த Telegram channel வந்து ஜாயின் பண்ணுங்கள். உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுலேருந்து சப்போர்ட் பண்ணி கைட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நல்ல ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ண வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து சப்போர்ட் பண்ணுவோம். இந்த குரூப்பை முழுக்க முழுக்க கண்டினியூ ரன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான். ஓகேங்களா? அதனால் எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஃப்ரீயாகவே நல்ல ஒரு இன்கம் உங்களால் ஜென்ரேட் பண்ண முடியும். நல்லா பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா college student, house wife, part time income எடுக்கிறவங்க நிறைய பேர் வந்து இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி இப்போ வந்து ஒரு நல்ல இன்கம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இதை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த Telegram channel வந்து ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபியூச்சர் வந்து இது மூலியமாக வந்து அமையும். ஓகேங்களா? சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா பிளானட் ஸ்பார்க்கு கம்பெனி பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த கம்பெனி வந்து ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட்டு ப்ரைவேட் கம்பெனி. இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய Job அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கஸ்டமர் சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவ். டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட வந்து ஃபோன் கால் தான் பேச போகிறீங்க. அது குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 10 கால்லேருந்து ஒரு 30, அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 30 கால் மட்டும் நீங்கள் பேசுனீங்கனாலே போதும். இந்த ஜாபுக்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே பண்ணிக்க முடியும். ஃப்ரெஷருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 0 to 5 இயர்ஸ்னு கேட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி மெசேஜ் வருமே வந்து 5 இயர்ஸ் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அப்படி கிடையாது. இந்த இடத்துல 0 வந்துச்சுனாலே ஃப்ரெஷர் வந்து இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பீப்புளுமே இதில் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜாப்போடைய டைப் வந்து ஃபுல் டைமாக வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து ஃபுல் டைமாக பண்ண போகிறீங்க. கம்பெனிக்கு எப்படி போவீங்களோ அதே மாதிரி தான். காலையில் ஒரு 9 மணிக்கு வந்து லேப்டாப் ஆன் பண்ணி உட்காந்திங்க அப்படின்னா ஈவினிங் 6 o'clock இல்லை 7 o'clock வந்து முடியும். அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இருக்கும். இடையில உங்களுக்கு வந்து பிரேக் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். லஞ்ச் டைம் வந்து இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஓகே சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா அந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க. அப்ளை பண்ணுறதுக்கான அஃபீஷியல் லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஜாப்போடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். Excellent communication skill in English and Hindi. கண்டிப்பாக வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். Knowledge of additional language would be added advantage. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து இந்த பிளானட் ஸ்பார்க் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் பேசக்கூடிய கஸ்டமர் தான் உங்களுக்கு வந்து இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி வந்து உங்களுக்கு வந்து பேச தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கிட்ட வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்கில் இருக்கணும். கஸ்டமர் கொடுக்கக்கூடிய அந்த என்கொயரிக்கு கஸ்டமர் கண்டிப்பாக அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா வந்து உங்களை தான் வந்து என்கொயரி போடுவாங்க. அந்த என்கொயரிக்கு நீங்கள் கரெக்டான ஸ்கில்லை வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கொடுக்கணும். ஒரு ப்ராப்ளத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷனுக்கு சால்வ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு அந்த ஸ்கில் இருந்துச்சுனாலே போதும், இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் அப்ளை பண்ணலாம். கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ், அதாவது ஒரு டெலிகாலராக ஜாப் நீங்கள் ஒர்க் பண்ணாலும் ஓகே, கால் சென்டரில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் ஓகே, சேல்ஸில் இருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். பட் இந்த இடத்துல சேல்ஸ் எதுவுமே கிடையாது, டார்கெட் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு வந்து இன்டர்வியூ இருக்கும். எந்த ஒரு ரிட்டன் டெஸ்ட் எதுவுமே கிடையாது. அப்ளை பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து இன்டர்வியூ வைப்பாங்க. அந்த இன்டர்வியூ நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். 1 or 2 வீக்குக்குள்ளே உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் எல்லாமே மெயில் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்புக்குள்ளே நீங்கள் வந்து என்ட்ரி ஆயிரும் முடியும். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தையும் ஷேர் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த இடத்துல maintainly relationship with customer, providing support, information and guidance. ஓகேங்களா? கஸ்டமர்கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கில்லை வந்து வளர்த்துக்கணும். அவங்கக்கிட்ட வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன தான் கோவப்பட்டு பேசினாலும் நம்ம வந்து சால்வ் பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100% வந்து பார்த்தீங்கன்னா சாட்டிஃபிகேஷனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எல்லாமே உங்களுக்கு ஓகே அப்படின்னா அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த பிளானட் ஸ்பார்க் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற போஸ்டிங்கை மட்டும் ஓப்பன் பண்ணலை. கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட முடியும். ஓகேங்களா? அப்படியே கீழே வந்து அதர் ஓப்பனிங்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. Tele sales executive job type வந்து Work From Home தான். நீங்கள் வந்து வியூ பண்ணி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சேல்ஸ் இன்டர்வியூ எக்ஸ்போர்ட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டெலி சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சீனியர் பிஸ்னஸ் அனாலிட்டிஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன் டீச்சர். நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டியூஷன் எடுக்க ஆசைப்படுவீங்க. நிறைய பேர் நிறைய வெப்சைட்டில் அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சராக இருக்கீங்க, இல்லை வந்து இந்த மாதிரி டியூட்டராக இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஆன்லைன் இங்கிலீஷ் டீச்சர் மேஜராக வந்து பிஏ இங்கிலீஷ், எம்ஏ இங்கிலீஷ்லாம் நீங்கள் வந்து படிச்சுட்டு ஜாப் இல்லாமல் சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஆன்லைன் இங்கிலீஷ் டீச்சர் அப்படிங்கிற இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணி உள்ளே வந்து போக முடியும். இந்த மாதிரி கம்பெனிங்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே வந்து ஆளை வந்து உள்ளே எடுத்துக்கிறாங்க. டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 4 இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாரு. டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணாலே போதும். வாரத்தில் 6 நாள் ஒர்க் இருக்கும். சண்டே வந்து லீவ் தான். ஓகேங்களா? அதனால் இந்த பிளானட் ஸ்பார்க் வந்து நல்ல ஒரு கம்பெனி தான். எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய மெயிலை வந்து என்கொயரிக்கு வந்து போட்டுக்கிற முடியும். இதுக்கான அஃபீஷியல் லிங்க், அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வந்து இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் லிங்க்கில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து லிங்க் மட்டும் தான் கொடுத்துருக்கீங்க, அப்ளை பண்ண முடியலன்னு சொல்கிறீங்க. நீங்கள் அதுக்குள்ளே போய்ட்டு கிளிக் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு வந்து தெரியும். கிளிக் here to apply அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே இவங்க வந்து கேட்கல. ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எதுக்கு ஏதாச்சும் ஏஜ் லிமிட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஏஜ் லிமிட் எதுவுமே மென்ஷன் பண்ண கிடையாது. நீங்கள் வந்து ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். டிகிரி வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், எந்த ஒரு அரியருமே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு Work From Home ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம். உங்களுக்கு நீங்கள் படித்த படிப்புக்கு ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் உங்களுக்கு வந்து ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பற்றி வீடியோஸ் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதை பற்றின ஐடியாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு அதில் ஏதாச்சும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். நல்ல ஒரு இன்கம் உங்களால் ஜென்ரேட் பண்ணிக்கிற முடியும். இதில் ஜாயின் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைப் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் போன நியூ இயர்க்கு வந்து மீட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் டின்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருந்தாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி வாரம் வாரம் மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸில் யார் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் வந்து டூருக்குலாம் கூப்பிட்டு போவோம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து டீமோடைய மீட்டப்பு. உள்ளே வந்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி கேதர் பண்ணி எடுத்துக்கிட்டு நல்ல ஒரு இன்கம் உங்களால் ஜென்ரேட் பண்ண முடியும். இப்போ ஊரடங்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா போட போகிறாங்க. எவ்வளோ சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ண முடியுமோ ஜாயின் பண்ணி நல்ல ஒரு இன்கம்மை ஜென்ரேட் பண்ணுங்கள். All the best. Next ஒரு சூப்பரான ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியோடு சந்திக்கலாம். Thank you.